Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஃப்ரைடே ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே லன்ச் எல்லாம் நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங்லேருந்து vlog பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா, தம்பி வந்து இப்போ வந்து ரெகுலராகவே வந்து நைட் ஷிஃப்ட் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஈவினிங் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. தம்பி வந்து நைட் அங்கே போயிட்டு 1 மணி 2 மணிக்கு தான் நான் வந்து சாப்பிடுவேன். ஸோ அப்போ வந்து கெட்டு போகாத மாதிரி வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கா அப்படின்னு சொன்னால் சரி ஓகேன்ட்டு தான். இப்போ ரீசெண்ட் டேஸ் வந்து கொஞ்சம்லாம் வந்து அந்த ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. எங்களுக்கு ஒரு மாதிரி, தம்பிக்கு ஒரு மாதிரி வந்து அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து என்ன கொடுத்து விடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் வந்து நம்ம ஊற்றாம தான் கொடுத்து விடணும். ஏன்னா தேங்காய் ஊற்றி அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா குழம்பு வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்து என்ன பிளான் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு புளிக்குழம்பு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அவருக்கு மட்டும் வந்து சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பூண்டு குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஸோ ஒரு பேன் வச்சுக்கிறேன். ஸோ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள், கொஞ்சம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சுருள சுருள வதங்கணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக வந்துட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் நான் மூடி போட்டு வேக வச்சிடுறேன். இப்போ கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளியோட அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி. இப்போ வந்து தம்பிக்கு வந்து கையோட நான் வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடுறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா வந்து நாங்கள் காலையில் செய்கிறதுக்கு செஞ்ச குழம்பெல்லாம் நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னா நைட்டு 1 மணி 2 மணிக்கு சாப்பிட்றது கண்டிப்பாக கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக நான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று தனியாக ரெடி பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாதமும் சுட சுட சாதமும் பூண்டு குழம்பும் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒர்க் வந்து இன்னும் ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஏன்னா டைம் வந்து இப்போயே வந்து 5:30 ஆயிடுச்சு. இன்னும் கோலம் போடுறது ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாம்.
என்னோட சாமி வச்சிருக்க இடம்னு வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட பெட்ரூமில் தான் நான் வந்து சாமி வந்து வச்சுருக்கேன் ஒரு ஓரத்தில். ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து செப்பரேட்டாக வந்து இடம்லாம் எதுவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் சரியான திசை வந்து இதுதான் எனக்கு. ஸோ வேறு வழியில் தம்பி இந்த ரூமில் தான் தூங்கி ஆகணும். தம்பி அம்மாவும் மட்டும்தான் இந்த ரூம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து தைரியமாக வச்சுருக்கேன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் சாமிக்கு வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு கையோடு வந்து அடுத்து நான் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து சாம்பிராணி போடுற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ செவ்வாய்க்கிழமை வந்துட்டு பஞ்சகாவியா விளக்கு வந்து போடுவேன். வெள்ளிக்கிழமை வந்துட்டு இந்த மாதிரி சாம்பிராணி வந்து ஏதாவது போடுவேன். இந்த மாதிரி நம்ம செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நானுமே போட்டேன் அப்படின்னா வீடு வந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசு வந்து ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே போய் நெய்பர்ஸ் கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு வந்து கரெக்டாக 7:30க்கு வந்து திரும்ப ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டுற வேலை இருக்குது. ஏன்னா தோசை மாவு வந்து வீட்டுக்கு தீர்ந்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து மாவாட்டுற வேலை இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் வந்து நான் தனியாக ஊற வச்சுருந்தேன். வெந்தயம் போட்டு ஆட்டி எடுத்துட்டு ஸோ அது கூடயே சேர்ந்து நம்ம உளுந்தும் போட்டு ஆட்டி எடுக்கும்போது இது வந்து நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கிது நமக்கு. ஸோ அதனால் நான் ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து உளுந்து கூடயே வந்து வெந்தயம் வந்து போட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து தனித்தனியாகவே நான் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ உளுந்து வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஓடி முடிக்கிற கேப்பில் சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்து முடிச்சிருவேன். இப்போ உளுந்து அரிசி இதெல்லாம் போட்டு முடிக்கிற கேப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னென்னு பார்த்துடலாம். மத்தியானம் வச்ச சாதம் வந்து எனக்கும் அம்மாவுக்கும் வச்சது மட்டும் கொஞ்சம் வந்து மீதம் இருந்தது. நல்லா மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். மாங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஒரு 5-6 காய்கறி போட்டு வந்து சாம்பார் வச்சுருந்தேன். புளி ஊற்றாம தான் வச்சுருந்தேன். அந்த கேப்பில் பாலை வந்து கையோடு காய்ச்சி முடிச்சாச்சு. ஸோ நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தம்பிக்கு வச்சு கொடுத்த பூண்டு குழம்பு வந்து கொஞ்சம் வந்து மீதம் இருந்தது. ஸோ அது வரைக்கும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விட்டாச்சு. இப்போ நான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மா வந்து ஆட்டி முடிச்சுட்டேன். ஃபுல்லாகவே நான் வந்து உளுந்து அரிசி எல்லாத்தையும் போட்டு ஆட்டி எடுத்துட்டேன். இப்போது கொஞ்சம் எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து இந்த மாதிரி நான் வந்து வாளிலே நான் வந்து அப்படியே வந்து எடுத்து வச்சுருவேன்.
வாளியில் வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து இட்லியோ தோசையோ ஊற்றுறதுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த சோம்பேறித்தனம் பார்க்காம கையோட நம்ம வந்து கிரைண்டரையும் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்கணும். ஏன்னா இதை நான் எடுத்துகிட்டு போய் நான் அப்படியே நான் செல்ஃபில் வச்சேன் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து நைட்டு எறும்பு வர ஆரம்பிச்சிடும், அப்புறம் கரப்பான் பூச்சி வரும், அப்புறம் திரும்ப நான் வந்து டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ எனக்கு அதனால் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கெலாம் வந்து வழி விடாமல் கையோட நான் வந்து கிரைண்டரை வந்து கையோட க்ளீன் பண்ணி முடிச்சுட்றேன். எப்போவுமே நம்ம மிக்சி எடுத்து ஆட்டினாலும் சரி, இல்லை வந்து கிரைண்டர் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, என்ன பொருள் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே கையோடு வந்து அதை நம்ம தொடச்சி அந்த இடத்துலையே நம்ம திரும்ப வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை வந்து மிச்சம், பெரிய வேலை வந்து நமக்கு வந்து வச்சு விடாது. ஸோ அதனால தான் கையோடு வந்து கிரைண்டரை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக நான் வந்து ஃபைனலாக தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக வந்து நான் வைப் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நான் இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டின்னர் முடிச்சிட்டேன். ஸோ வெறும் சாதம் சாம்பார் அப்படிங்கிறதுனால தான் நான் வீடியோவில் எதுவும் காட்டலை. ரொம்ப சிம்பிளான டின்னர் தான். இப்போ கையோட வந்து நான் வந்து கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ். இன்றைக்கி வந்து நான் வந்து பேடிஎம் ஆப்பில் கோல்டு காயின் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அதை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் நான் கடைசியில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அம்மாவுக்கு வந்துட்டு ஃப்ளாஸ்கில் வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து நைட் ரொட்டீன் முடிஞ்சது. அப்புறம் வழக்கம் போல் நானும் அம்மாவும் ஒரு டம்ளர் பால் வந்து எடுத்துக்கிட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 இயர்ஸ் கிட்ட நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்ததில்லை. நான் வந்து எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து நவம்பர் 18 வந்து கோல்டு காயின் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், ஐ கார்டில் நான் கடைசியில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நவம்பர் 18ஆம் தேதி நான் வந்து 100 ml gold coin வாங்கியிருந்தேன். 100 ml நான் வந்து வாங்கியிருந்தேன். அன்றைக்கி வந்து மேக்கிங் சார்ஜோட போட்டு 612 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். பட் அன்னைக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4940 ரூபாய். எனக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 18 இல்லையா. இன்றைக்கி நான் வந்து டிசம்பர் மந்த் வந்து 16ஆம் தேதி பேடிஎம் ஆப்பில் வாங்கியிருந்தேன். எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா மினிமம் பாருங்கள், நான் அதிலே மேக்கிங் சார்ஜ் எல்லாம் போட்டு காட்டுறேன். ஸோ டிசம்பர் 16ஆம் தேதி மினிமம் வந்துட்டு 0.0026 ml வாங்கியிருக்கேன். 15 ரூபா 46 பைசாவுக்கு வாங்கியிருக்கேன். அன்னையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5610 ரூபா. ஸோ அதே மாதிரி நான் இன்றைக்கி வீடியோ போஸ்ட் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி டிசம்பர் 17 போஸ்ட் பண்ணுறேன். நேற்றே வந்து 2 டைம் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து திரும்ப வந்து ஒரு 1 ருபி இருந்தால் கூட நம்மளால் வாங்க முடியுமா அப்படிங்கிறத நான் செக் பண்ணி பார்த்தேன். கண்டிப்பாக வாங்க முடியுது. ஸோ 0.0001 ml நமக்கு வந்து கொடுக்குறாங்க. GST வந்து கண்டிப்பாக உண்டு.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். ஸோ நம்ம வாங்கிட்டு இதை நம்ம கையோட சேல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது டவுட்டும் உங்களுக்கு வந்து வரலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதல்ல கிளியர் ஆகணும் இல்லையா? ஸோ அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கி உடனே செல் பண்ணி பார்த்தேன். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதுக்கான ப்ரூஃப் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கோல்டு காயின் நான் வந்து நேற்று டேட்டுக்கு தான் வாங்கியிருக்கேன். ஐடி மட்டும் நான் வந்து மறைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான். வாங்கி நான் செல் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் உடனே விற்றோம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் நமக்கு இன்கம் இருக்காது. ஒரு 1 மந்த் 2 மந்த் கிட்ட நம்ம வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். ஓகே, thank you. Next வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you.